الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இன்று ஓதிய சுபகிலே ஓதிய வசனங்களில் பெரும்பாலான ஆயத்துகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டிய ஒழுக்கமான நடைமுறைகளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அற்புதமான பல வசனங்கள். ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை விருந்திற்கு அழைத்தால், அவர் வீட்டிற்கு நீங்கள் விருந்துக்கு போனால், உணவு தயாராகும் முன்பு அங்கே சென்று அமர்ந்திருக்காதீர்கள், உணவு உண்ட பின்பு அங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களை அவர்கள் வெளியிலே போகச் சொல்ல வெட்கப்படுவார்கள், அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. அங்கே நீங்கள் உணவு உண்டு முடித்து விட்டால் உடனே வெளியிலே வந்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் நோவினைப்படுத்துவது என்பது உங்களுக்கு அனுமதி இல்லை என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் பேசுகிறார். இன்னொரு வசனத்தில் மாணவியின் மீது அல்லாஹுவும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள், முஃமின்களே நீங்களும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று நம்மை பார்த்து பெருமானாரின் மீது ஸலவாத்து அதிகம் சொல்வதை அல்லாஹ் நமக்கு தூண்டுகிறான். அது ஒரு தனி சப்ஜெக்ட். மாணவியின் மீது ஸலவாத்தை நாம் எவ்வளவு அதிகமாக ஓதுகிறோமோ அவ்வளவு பெரும் பாக்கியங்கள் அடைவோம் என்பது தனி சப்ஜெக்ட். ஆனால் இன்று ஓதிய வசனத்தில் அதுவும் வந்தது. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவரது அமரர்களும் மலக்குகளும் மாணவியின் மீது ஸலவாத்தை சொல்கிறார்கள். முஃமின்களே நீங்களும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தில் தூண்டுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் தூண்டி சொல்லுகிற போது, யார் ரசூலுக்கு நோவினை தருவார்களோ, முஃமினானவங்களுக்கு நோவினை தருவார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்படியே பேசிக்கொண்டே வருகின்ற அல்லாஹ் பின்பக்கத்தில் முஃமின்களே, நீங்கள் இப்படி ஆகிவிடாதீர்கள் என்று நம்மை பார்த்து பேசுகிறார். எப்படி ஆகிவிடாதீர்கள்? மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் சமுதாயம் நோவினைப்படுத்தியது போல் நீங்கள் நபியை நோவினைப்படுத்தாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த ஆயத்தினுடைய பின்னணி என்ன என்பதை நாம் தப்சீரிலே விளக்க உரைகளில் பார்க்கிற போது, ஒருமுறை நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனிமத்து பொருளை, போரிலே கிடைத்த தளவாடங்கள், பொருள்கள், இவைகளை பங்கு பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பங்கு என்பது எவ்வளவு நீதமாக இருக்கும் என்பது நமக்கே தெரிந்த விஷயம். மாணவியருடைய வாழ்க்கையில் நீதத்திற்கு புறம்பான எதுவும் நடந்ததில்லை. பங்கு பிரித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு மனிதர், அவர் ஒரு கிராமவாசி, அவருக்கு மாணவியருடைய மரியாதைகள் தெரியாது. அவர் எழுந்து நின்று என்னமோ சொல்லிட்டார். இஅ்தில் யா முஹம்மது, முஹம்மதே, நீதமாக நீங்கள் பங்கிடுங்கள் என்று நின்ற வாக்கில் சொல்லிவிட்டு அவர் போய்விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த போகிறாரே இவர் இஸ்லாத்தினுடைய மதிப்பை, மரியாதையை, நபியினுடைய கண்ணியத்தை தெரியாத மனிதர். இவருடைய அந்த சந்ததியில சிலர் உருவாகுவார்கள், அவர்கள் தீனை விட்டு வெகு சீக்கிரமாக வெளியாகுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போற நபரை பார்த்து சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுவெல்லாம் பரவாயில்லை, அதாவது இவர்கள் என்னை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை. அப்ப நபி அவங்க சொல்லவும் செஞ்சாங்க, இல்லம் அஅதில் ஃபமன் யஅதில், நான் நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் நீதமாக நடப்பார்கள்? நான் தானே இந்த உம்மத்திற்கான முன்மாதிரி தலைவன். இப்ப நான் நீதமாக நடக்காவிட்டால் எப்படி என்னுடைய உம்மத்தில் மற்றவர்கள் நீதமாக நடப்பார்கள் என்று அந்த இடத்தில் கேட்டதாகவும் ஹதீஸிலே தப்சீரிலே காண கிடைக்கிறது. அப்ப ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் பரவாயில்லை, ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை விட அதிகமாக நோவினைப்படுத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொன்ன போது அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூனு கல்லதீன ஆதவு மூசா. மூசா நபி அவருடைய சமுதாயம் நோவினைப்படுத்தியது போல நீங்கள் இந்த நபியிடம் நடந்து கொள்ளாதீர்கள் நபியுடன் என்று அல்லாஹ் சொன்னான். அவங்க என்ன நோவினைப்படுத்தினாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அவர்கள் அங்கே ஒரு ஆற்றிலே குளிப்பார்கள். அந்த ஊர் மக்களுடைய பழக்கம், ஆற்றிலே குளிக்கிற போது ஆடையின்றி குளிப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் கொஞ்சம் தனியாக சென்று இந்த மக்களோடு கலந்து நின்று குளிக்காமல் கொஞ்சம் தூரத்திலே சென்று ஒரு பாறையின் மீது தன்னுடைய ஆடையை கலட்டி வைத்து விட்டு உள்ளே குளித்து விட்டு அப்படியே வெளியில் வரும்போது ஆடையுடன் வருவார்கள். அப்படி அவங்க குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க தன்னந்தனியாக. இந்த பனி இஸ்ராயேல் இருக்காங்க, இவங்க ஏற்கனவே அதான் அந்த யூதர்கள் தான், வேற யாரும் இல்லை. அவங்களுக்கு என்னன்னா, ஏன் இவர் தனியா குளிக்கிறார், ஏன் இவர் தனியா குளிக்கிறார்னு சொல்லி அவங்களுக்குள்ள பேசி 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 இவருக்கு ஏதோ ஒரு வியாதி இருக்குது, அந்த வீக்கம் இருக்குதுன்னு சொல்லி பேசினார். அவருடைய அந்த பிறப்புறுப்பிலே ஏதேனும் வீக்கம் இருக்கிறது என்று சொல்லி பேசிவிட்டார்கள். பேசினா அவங்களுக்கு தான் தெரியுமே ஒரு செய்தி எவ்வளவு வேகமாக பரவும் என்று. அப்படியே பரவிடுச்சு எல்லா பகுதியிலும். எங்க பார்த்தாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் போகும்போதெல்லாம் இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்னு சொல்லி பேசுறாங்க. ஒரு நபி, அல்லாஹ்விடத்தில் பேசிய நபி, எந்த நபிக்கும் கிடைக்காத, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்த்து வேற எந்த நபிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ்வோடு பேசுகின்ற ஒரு வாய்ப்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அடிக்கடி பேசியிருக்கிறாங்க. தூர்சினா மலையில நின்று அல்லாஹ்விடத்தில் பேசியிருக்கிறார்கள். அப்படி பாக்கியம் பெற்ற நபி. இப்ப அந்த நபியை நோவினைப்படுத்தும் போது எவ்வளவு வருத்தமா இருக்கும், அதையெல்லாம் தாங்கிக் கொண்டே போனார்கள். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு அது தாங்க முடியல. தன்னுடைய நபியை இப்படி இந்த மக்கள் நோவினைப்படுத்துகிறார்களே என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்தான், இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலையை நாம் அந்த மக்களுக்கு உணர்த்தணும் என்பதற்காக ஒரு நாள் அவர்கள் குளிக்கிற போது கல்லிலே எப்பவும் போல வழக்கமான கல்லிலே ஆடையை வைத்துவிட்டு குளிக்கிற போது அந்த ஆடை துணியுடன் சேர்ந்து ஓடிவிட்டது. அந்த அந்த பாறை, அந்த கல்லு அவர்கள் வைத்திருந்த அந்த துணியுடன் சேர்ந்து வேகமாக அப்படி உருண்டு ஓடிட்டே இருக்கும். இவங்க குளிச்சுட்டு வெளியில வரணுமே, இவங்களுக்கு அந்த ஞாபகம் இல்லை, நம்ம ஆடையின்றி குளிக்கிறோம் என்று ஞாபகம் இல்லை. ஆகா, நம்ம ஆடையை எடுக்கணுமே என்கிற வேகத்திலே வேகமாக எழுந்த அந்த கல்லை துரத்தி கொண்டே வந்தார்கள். அது வெகு வேகமாக ஓடி சரியாக மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கிற ஒரு பஜார் போன்ற இடத்தில் வந்து அது நின்றது. இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த ஆடை வேகமாக எடுத்து தன்னுடைய அந்த மறைவிடங்களை மறைத்து விட்டு தன் கையில் வைத்திருந்த அசாவால் அந்த கல்லை அடி அடி என்று அடித்தார்கள். எப்படி நீ என்னுடைய ஆடை எடுத்து வந்தான், என்னை மானபங்கப்படுத்தி விட்டாய், என்னை அப்படி செஞ்சிட்டு இப்படி செஞ்சிட்டு என்று அந்த கோபத்தை எல்லாம் கல்லிலே காட்டினார்கள். அவர்களுடைய உடல் சக்தி என்பது எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும், வரலாற்றை படிக்கக்கூடிய நமக்கு. அந்த கல்லுக்கு வாயிருந்தால் அது அழுதிருக்கும் என்று நமக்கு கிதாபுகளிலே செய்திகளை பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் அப்படி சுதாரிச்சு பார்க்கிறாங்க, பெருங்கொண்ட கூட்டம் நிற்கிது நம்மளை சுத்தி. அல்லாஹ், இது முக்கியம் இல்லை. அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அட வீணா போனவங்க மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்படி ஒரு வியாதின்னு சொன்னாங்கல்ல, ஆரோக்கியமான மனிதராக அல்லாஹ் இருக்கிறார் என்று எல்லோருமே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மரியாதையை புரிந்து கொண்டார்கள் என்று அந்த நிகழ்ச்சி முடிகிறது. இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரியான நோவினைகள் நபிமார்களுக்கு, குறிப்பாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்களால், கிராமப்புற மக்களால், நபியினுடைய அந்த மரியாதைகள் தெரியாத மக்களால் நோவினைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இதுபோல வசனங்களை அல்லாஹ் உணர்த்தி இதை இறக்கி நமக்கு உணர்த்துகிறான். சரி, இப்ப நாம வாழுகிற காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இல்லை, இல்லையா? இப்ப நாம எப்படி நபியுடன் மரியாதையாக நடந்து கொள்வது என்பது எப்படி? அதற்கு தான் நான் சொன்னேன், அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கிறான், மூமினான ஆண்களை நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்பொழுது நாம நபியவர்களுக்கு செலுத்த வேண்டிய தனிப்பெரும் மரியாதை என்ன தெரியுமா? எப்பொழுது பெருமானாருடைய பெயரை நாம் காதிலே கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மரியாதை.
நாம் ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போனால் அங்கே நம்ம அந்த மாநபியினுடைய தர்பாரில் மஸ்ஜித் நபவியில் இருக்கிற போது அதிர்ந்து பேசாமல், உலக விஷயங்களை பேசாமல் இருப்பது அங்கே நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கிற மரியாதை. அப்ப அந்த மரியாதை இன்னைக்கும் நமக்கும் கடமைதான். அது என்னமோ சஹாபாக்களோட முடிஞ்சு போச்சு என்று அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசும்போது நாம அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்கள் அது நமக்கு விளங்காமல் இருக்கலாம், எதனால் இப்படி நடந்துச்சு என்று விளங்காமல் இருக்கலாம். அதற்காக நாம் ஏதேனும் ஒன்றை பேசிடக்கூடாது. முஸ்லிம்களாகிய நாம், நபியை பெற்றிருக்கிற நாம், நபியினுடைய மரியாதையை விளங்கிக் கொண்டு ஏதேனும் காரணம் இருக்கலாம். உதாரணமாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பலதார மணம் புரிந்துள்ளார்கள். இதனுடைய ஹிக்மத், இதனுடைய நுணுக்கம் கிதாபுகளிலே எண்ணிலடங்காமல் காண கிடைக்கிறது. எதனால் அப்படி முடிச்சாருன்னு சொல்லி நமக்கு விளங்கலன்னு சொன்னா நாம் அதற்காக ஏதேனும் பேசிவிடக்கூடாது. யாரேனும் நம்மிடத்தில் கேள்வி கேட்டால் கூட அதற்கான பதில் நமக்கு தெரிந்தால் கண்ணியமாக கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அறிஞர் பெருமக்களிடத்திலே கேட்டவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும். காரணம், மாணவியருடைய மரியாதை ரொம்ப முக்கியம். அதிலே நாம் சற்று கவனக்குறைவாக இருந்தாலும் நம்முடைய ஆகிரத்து கேள்விக்குறியாக ஆகிவிடும். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? வமா கான லக்கும் அன் துஅது ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலை நோவினைப்படுத்துவது உங்களுக்கு கொஞ்சமும் அனுமதி இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆனா சாதாரணமாக வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க சஹாபாக்கள், போக காணும், நபிக்கு தனிமை கிடைக்காம இருக்குது. அல்லாஹ் வந்து சொன்னா எந்திரிச்சு போகப்பா, உட்கார்ந்துட்டு இருக்காரு. அல்லாஹ் சொன்னா ஃபைதா தஐத்தும் ஃபன்தஷிரு, சாப்பிட்டுட்டா எந்திரிச்சு போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, ஆஃப்டர் ஆல் ஒரு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கே அல்லாஹ்வுக்கு பிடிக்கலன்னு சொன்னா நபியை பற்றி நாம ஏதேனும் கண்ணிய குறைவாக பேசலாமா? அப்படியானால் அருமையான முஃமின்களை நம்முடைய உள்ளத்தில் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய நபியை குறித்து, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நம்முடைய உள்ளத்தில் கொஞ்சமும் சாதாரணமான எண்ணம் வந்துவிடக் கூடாது. அவர்கள் இறைவன் அல்ல, ஆனால் இறைவனின் மிக உயர்ந்த தூதர். அவர்கள் மனிதர் தான், ஆனால் சாதாரண மனிதர் அல்ல, மிக உயர்ந்த மனிதர். பல அற்புதங்களை வெளிப்படுத்தியவர்கள், பல கண்ணியத்திற்கு சொந்தக்காரர்கள் என்றெல்லாம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தில் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் திசை திருப்பப்படலாமோ என்கிற அச்சம் இருப்பதனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரியாதைகளை, கண்ணியங்களை, ஸலவாத்தினுடைய அந்த முக்கியத்துவத்தை அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அதில் அவர்களை அதிகம் பழக்க வேண்டும். வல்ல நாயன் நாம் நமது நாயகத்தின் மீது அதிகம் அன்பு கொள்ளக்கூடிய மக்களாக, நமது நாயகத்தின் மரியாதைகளை அதிகம் பேணுகின்ற மக்களாக, நமது நாயகத்தினுடைய சுன்னத்தை அதிகம் பின்பற்றுகிற மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.